தேர்தல் காலத்துல உங்களோட பயணிச்சிருப்பாங்க பொறுப்பாளர்கள், நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள், அவங்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ம். நிறைய இருக்கு. நான் கடைசி நாள்லையுமே என்ன எனக்கு வந்து நிறைய சொல்ல வேண்டிய இருந்தாலும் என்னால் சொல்ல முடியல அவங்கள நேரடியாக பார்த்து. அதனால் இந்த உங்களுடைய வலையொலி சார்பாக நான் அதெல்லாம் தெரிவிச்சுக்கிறேன் அவங்கக்கிட்ட. நான் வந்து விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த பெண் தான். இங்கிருந்து என்னை கொண்டு போய் தருமபுரியில் அண்ணனோட விருப்பத்தால் அங்கே போய் நான் நின்னேன். அப்போ வந்து யாராக இருந்தாலுமே ஒரு இது இருக்கும்ல, அங்கேருந்து இங்கே வந்து நிற்கிறாங்களே. நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி வேறு பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. இருந்தாலுமே அந்த முதல் நாள் போய் நம்ம நிற்கும் போது எந்த ஒரு அறிமுகமும் நமக்கு இல்லை. இது வரைக்கும் நான் அவங்கள பார்த்தது கூட இல்லை, பேசினது கூட கிடையாது. திடீர்னு ஒரு பொண்ணு வந்து நிற்கிது, இந்த மாதிரி சின்ன பொண்ணாக இருக்குது, இவங்க வேட்பாளராக அந்த அளவுக்கு தகுதி இருக்குமா? ஆனால் கடைசி நேரத்தில் அவங்க பேசினதெல்லாம் வேற, அது வேற விஷயம். ஆனால் பார்த்த உடனே ஃபஸ்ட்டு ஒரு அந்த செகண்ட் பார்த்த உடனே இந்த மாதிரி கேள்விகள்லாம் அவங்க கிட்ட இருந்திருக்கும்ல, இந்த பொண்ணு என்ன பண்ணும், பண்ணிடுமா, இவங்களை நம்பி நம்ம வேலை செய்யணுமா, செஞ்சாலும் இது வந்து பயனுள்ளதாக இருக்கணுமான்ற கேள்விகள்லாம் அவங்க கிட்ட இருந்திருக்கும். ஆனால் எப்படி சொல்றது, ஒரு பத்து நாள் கூட இல்லை, ஒரு அஞ்சு நாளுக்குள்ளாரையே ஆரம்பிச்சு ஒரு அஞ்சு நாளுக்குள்ளேயே வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்க நம்ம தங்கச்சி, இது என்னோட வந்து ஒரு சொந்த தங்கச்சியா என்னை எப்படி பார்ப்பாங்களோ அந்த மாதிரி என்னை ஏற்றுக்கிட்டு முழுசா ஏற்றுக்கிட்டு எனக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. நான் ஒரே ஒரு உறுதி மட்டும்தான் கொடுத்தேன், கடின உழைப்பும் ஒற்றுமையாகவும் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா ஒரே ஒருபோதும் நான் அந்த நம்பிக்கையை வீணடிக்க மாட்டேன்னா எல்லாரும் வந்து என்னை மறந்துட்டு அண்ணனை முன்னிறுத்தி செயல்படுங்க, இந்த முகத்தை கூட மறந்துடுங்க, நீங்கள் அண்ணனுக்காக நேரடியாக வேலை செய்கிறீங்கன்றதை மட்டும் மனசில் வச்சுட்டு நீங்கள் வேலை செய்யுங்கன்றதை அறிமுக கூட்டத்திலே நான் உங்ககிட்ட சொன்னேன். அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், இப்போ மற்ற அரசியல் கட்சினா வேட்பாளர் கையிலிருந்து தான் வாரி இறைப்பாங்க. இப்போ என் என்கிட்ட இருந்த அந்த மாதிரி இல்லை இல்லையா, அதனால அதையுமே பொருட்படுத்தாம எனக்கெல்லாம் கடைசி நேரத்தில் எப்படி தோணுச்சுன்னா, அண்ணன் சொல்லுவார், காசு இல்லாமலும் அரசியல் செய்யலாம்ன்ற ஒரு புரட்சி நீ வந்து பண்ண போற, அதுதான் நீ வந்து உடைக்க போறீங்க, காசு இருந்தாதான் அரசியல் செய்யணுன்ற ஒரு விஷயத்தை நீ உடைக்க போற, அவ்வளோ பெரிய ஒரு புரட்சி நீ பண்ண போறேன்னு சொல்லுவார். ஆனா அது நேரடியாக நான் உணர்ந்தேன். நிறைய உதவிகள் வந்தது. என்னை வந்து தங்க வைக்கிறதா இருக்கிறதும் சரி, அவங்களோட சொந்த வீட்டில் வந்து தங்க வைக்கிறது, நம்ம உறவினர்கள் வந்தால் எப்படி வந்து நம்மளை கவனிப்பாங்க, அந்த மாதிரி தண்ணி முதற்கொண்டு காலை உணவு முதற்கொண்டு கொடுக்கறது, எல்லா இடத்துக்கும் வந்து நம்மளை கைட் பண்ணுறது, ஏஜென்ட் முதற்கொண்டு. எனக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தான் வந்து என்ன பண்ண போகிறோம், இவ்வளோ வேலை இருக்கா அப்படின்னு தோணுச்சு. ஆனால் அதுக்கப்புறத்துலேருந்து எல்லாத்துக்கும் ஒரு ஏஜென்ட் மாதிரி போட்டு வேலை பண்ணி எனக்கு நீ உனக்கு ஒரே ஒரு வேலை தான், நீ ஏறி நிற்கிற ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு நீங்கள் ஏறுறீங்களா, நைட்டு இரவு பத்து மணிக்கு மைக்கு கையிலேருந்து கொடுத்துட்டு திரும்பவும் வந்து வீட்டுக்கு போவோம், அதுதான் உனக்கு வேலை அப்படின்ற அளவுக்கு என்னை ரொம்ப அழகாக வந்து கொண்டு போனாங்க.
எனக்கு கடைசி நேரத்துலலாம் கண்ணுல இருந்து தண்ணியே வந்துருச்சு. இப்படியும் வந்து அரவணைப்பாங்களா, இப்படியும் ஒரு புது பொண்ணை ஏற்றுக்கிட்டு வேலை செய்வாங்களா அப்படின்ற மாதிரி. சில நேரத்துலலாம் எப்படி தோணுன்னா, இவ்வளோலாம் வேலை செய்கிறாங்க, இது நமக்கு தான் இல்லை அப்படின்ற ஒரு ஒரு மனசுல ஒரு ஒரு மகிழ்ச்சி வரும். இது நமக்கு தான் செய்கிறாங்கல்ல, இவ்வளோ விஷயம் நமக்கு தான் பண்ணுறாங்கல்ல, நம்மளை நம்பி பண்ணுறாங்கல்ல அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு வரும். அதுவும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு பலமாக இருந்தது இந்த இடத்துல பதிவு பண்ணுறது வந்து அரிமாண்ணன், அரிமாநாதன் அண்ணன் தான். அவர் குருதிக்கொடை பாசறை மாநில பொறுப்பாளர். அவர் தான் வந்து இருக்கிறதுலே ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டராக இருந்தார். எல்லாருக்குமே வந்து அவரை வந்து அவ்வளோ பிடிச்சி போச்சு போக போக. வரும்போதும் நானும் வந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் இவங்க வந்து ஒரு டிஸ்டன்ஸோட தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் நான் கடைசியில் பார்த்தா நம்ம அண்ணன்டா இவரு அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அதனால அவ்வளோ அழகாக வந்து எல்லாரையும் ஒருங்கிணைச்சு எல்லாரையும் வந்து செயல்பட, எல்லாரும் வேலை செய்வாங்க, ஆனால் அதை ஒருங்கிணைச்சு செயல்படுத்துறதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லையா, அந்த மாதிரி செயல்பட்டது அரிமாண்ணன் தான். நிறைய பொறுப்பாளர். இப்போது இவரை நான் சொல்லிட்டேன், ஆனால் நிறைய பேர் வந்து என்னால் சொல்ல முடியல. ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க, ஒருத்தவங்க சொன்னால் ஒருத்தவங்களை சொல்ல முடியல அப்படின்ற மாதிரி ஏதாவது ஆகிடும். அதனால எல்லாருமே வந்து அவ்வளோ அழகாக ஒத்துழைச்சாங்க. நிதி பங்களிப்பாக இருக்கட்டும், வீட்டில் தங்க வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே அழகாக பார்த்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் எனக்கு நன்றியை தவிர என்ன சொல்கிறதுன்னு தெரியல. மிகப்பெரிய நன்றி. அவங்க நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன். இன்னும் திரும்பவும் அதை தான் சொல்லிக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செயல்பட்டுட்டேன். இதுக்கப்புறமும் வந்து நான் செயல்படுவேன். அதனால் எல்லாருக்குமே வந்து நன்றி. உங்களுடைய தங்கையாக நினச்சி, உங்களோட அக்காவாக நினச்சி என் கூட செயல்பட்டதுக்கு, அண்ணனுடைய அந்த கனவை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்த்ததுக்கு நன்றி.